ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மீண்டும் பழைய ஓய்வூதியம் மற்றும் ஆயுள் சான்று குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஊழியர்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். நேற்று பார்த்திங்கன்னா இதன் அடையாளமாக ஒரு நாள் விடுப்பு எடுத்து போராட்டமும் நடத்தியிருக்காங்க. இந்த செப்டம்பர் 30ஆம் தேதி தான் அறிக்கை தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி அப்படிங்கிறனால ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு வந்து பழைய ஓய்வூதிய திட்டமே தொடருமா அல்லது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமும் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இது அமலுக்கு வந்தால் அக்டோபர் மாதமே இந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தீபாவளிக்கு முன்பே ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தமிழக அரசு அறிவிக்க போகிறாங்க.